வணக்கம் அன்பு பார்வையாளர்களே, ஆன்மீகம் தமிழ் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பேசப்போவது 2025 ஜூலை 27 அன்னைக்கு நடைபெறவிருக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட நிகழ்வு பற்றி தான் பேச போகிறோம். செவ்வாய் பெயர்ச்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுது, வாழ்க்கையில் எந்தெந்த துறைகளில் முன்னேற்றம் இருக்கும், எதில் கவனமாக இருக்கணும், பரிகாரங்கள் என்ன, இவை அனைத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி பயன்பெற செய்யுங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல செவ்வாய் பயிற்சினா என்ன, இது மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏன் முக்கியமானதுன்றதை புரிந்து கொள்வோம். செவ்வாய் வேத ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான கிரகமாக கருதப்படுது. இது தைரியம், உற்சாகம், ஆற்றல், உடல் வலிமை, போராட்ட குணம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்குது. 2025 ஜூலை 27 அன்னைக்கு செவ்வாய் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மிதுன ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் 6வது மற்றும் 11ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கிறார். இந்த பெயர்ச்சியில் செவ்வாய் உங்கள் 4ஆம் வீட்டுக்கு வரார். 4வது வீடுன்றது உங்கள் வீடு, குடும்பம், தாய், வாகனம், மன அமைதி, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்குது. இந்த பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, எந்தெந்த துறைகளில் மாற்றங்கள் வரும், இதை விரிவாக பார்ப்போம். இப்போது முக்கியமான பகுதிக்கு வருவோம். 2025 ஜூலை 27 முதல் செவ்வாய் கன்னி ராசியில் உங்கள் 4ஆம் வீட்டில் பயணிக்கிறார். இந்த பயிற்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு துறைகளில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துன்றதை பார்ப்போம். வீடு மற்றும் குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்கும்போது செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருப்பது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சில பதற்றங்களை ஏற்படுத்தலாம். குடும்ப உறுப்பினர்களோட, குறிப்பாக தாயாருடன் சிறு வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் இது ஒரு நல்ல விஷயமாகவும் இருக்கலாம். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் குடும்பத்தில் நிலவும் பிரச்சனைகளை பேசி தீர்க்க முயற்சி செய்யலாம். பொறுமையாக இருங்க. உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி அன்புடனும் புரிதலுடனும் பேசுங்க. சொத்து மற்றும் வாகனம்னு பார்க்கும்போது செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருப்பதால் சொத்து வாங்குவது, வீட்டை புதுப்பிப்பது போன்ற முடிவுகளை எடுக்க இது நல்ல காலமாக இருக்கும். ஆனால் செவ்வாயின் ஆக்ரோஷமான தன்மை காரணமாக முடிவுகளை அவசரமாக எடுக்காமல் கவனமாக இருக்கணும். வாகனம் வாங்க நினைக்கிறவங்க ஆவணங்களை முழுமையாக சரிபார்க்கணும்.
சொத்து சம்பந்தப்பட்ட முடிவுகளுக்கு முன்னாடி ஒரு நிபுணர்கிட்ட ஆலோசனை பெறுறது நல்லது. தொழில் மற்றும் வேலைன்னு பார்க்கும்போது தொழில் ரீதியாக இந்த பயிற்சி உங்களுக்கு சவால்களை கொண்டு வரலாம். செவ்வாய் 6ஆம் வீட்டின் அதிபதியாக இருப்பதால் உங்கள் வேலையில் போட்டி, எதிர்ப்பு அதிகரிக்கலாம். ஆனால் உங்கள் தைரியமும் உழைப்பும் இந்த சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்ள உதவும். உங்கள் வேலையில் கவனத்தை 2 மடங்காக்குங்க. உங்கள் உழைப்பு பலனளிக்கும். ஆரோக்கியம்னு பார்க்கும்போது செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருப்பது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். மன அமைதி குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக செரிமான பிரச்சனைகள் இல்லைன்னா முதுகு வலி போன்றவை ஏற்படலாம். தியானம், யோகா மற்றும் ஆரோக்கியமான உணவு முறைகளை பின்பற்றுங்க. காதல் மற்றும் உறவுகள்னு பார்க்கும்போது காதல் வாழ்க்கையில் செவ்வாயின் ஆற்றல் உங்கள் உறவில் உணர்ச்சி மிகுந்த தருணங்களை உருவாக்கலாம். ஆனால் அவசர முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. திருமணமானவர்கள் தங்கள் துணையோட பொறுமையாக இருங்க. உங்கள் உணர்வுகளை அன்புடன் வெளிப்படுத்துங்க. நட்சத்திர ரீதியாக பலன்கள்னு பார்க்கும்போது மிதுனராசி 3 நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. மிருகசிரிஷம், ஆருத்ரா, புனர்பூசம். இந்த நட்சத்திரங்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியின் தாக்கம் எப்படி இருக்கும்? மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயின் ஆற்றல் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றியை தரும். தொழில் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட முடிவுகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் சிறு பதற்றங்கள் வரலாம். உங்கள் முடிவுகளை அவசரப்படாமல் பொறுமையாக எடுங்க. ஆருத்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பயிற்சி உங்கள் தைரியத்தை அதிகரிக்கும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது நல்ல நேரம். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரலாம். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. பணப்புழக்கத்தை கவனமாக கையாளுங்க. பரிகாரங்கள் மற்றும் ஆலோசனைகள்னு பார்க்கும்போது செவ்வாய் பயிற்சியால் ஏற்படும் எதிர்மறை தாக்கங்களை குறைக்க சில பரிகாரங்களை பின்பற்றலாம். பூஜை மற்றும் வழிபாடுன்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமைகளில் அனுமன் சாலிசா படிக்கிறது இல்லைனா சுப்பிரமணியர் கோயிலுக்கு செல்வது நல்ல பலனை தரும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது மன அமைதியை தரும். ரத்னம்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கு வந்த பவளம் அணிவது நல்லது. ஆனால் இதற்கு முன்னாடி ஒரு ஜோதிடர்கிட்ட ஆலோசனை பெறுங்க. செவ்வாய்க்கிழமைகளில் சிவப்பு நிற பொருட்களை தானம் செய்யுங்க. அதாவது சிவப்பு துணி, சிவப்பு பருப்பு இது போன்ற பொருட்களை தானம் செய்கிறது ரொம்பவும் நல்லது.
ஆரோக்கியமான உணவு, தியானம் மற்றும் உடற்பயிற்சி மூலம் உங்கள் ஆற்றலை சமநிலையில் வச்சிருங்க. உங்கள் ராசிக்கு மற்ற கிரகங்களின் தாக்கம்னு பார்க்கும்போது செவ்வாய் பயிற்சியுடன் மற்ற கிரகங்களின் நிலைகளும் மிதுன ராசிக்கு முக்கியமானது. 2025 ஜூலை மாதத்தில் குரு உங்கள் ஒன்றாவது வீட்டில் இருப்பார். இது உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் முன்னேற்றத்தையும் தரும். ராகு 10வது வீட்டில் இருப்பதால் தொழில் வளர்ச்சிக்கு வாய்ப்புகள் இருக்குது. சனி 9ஆம் வீட்டில் இருப்பதால் பொறுமையும் திட்டமிடலும் அவசியம். இந்த கிரகங்களின் கூட்டுத்தாக்கம் செவ்வாய் பெயர்ச்சியின் தாக்கத்தை மேலும் ஆழமாக்கும். அன்பு மிதுனராசி நண்பர்களே, 2025 ஜூலை 27 செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு பலவிதமான மாற்றங்களை கொண்டு வரும். குடும்பம், சொத்து, தொழில், ஆரோக்கியம் ஆகியவற்றில் கவனமாக இருந்து பரிகாரங்களை பின்பற்றினா இந்த காலம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஜோதிட வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.